Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் மணக்க மணக்க நாவல எச்சில் ஊறுற அளவுக்கு ரொம்ப டேஸ்டான சங்கரா மீன் குழம்பு எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதுக்கு நம்ம முதல்ல ஒரு மசாலா பேஸ்ட் ஒன்று அரைச்சிக்கலாம். ஒரு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு பெரிய தக்காளியை அதையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட், அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், நாலு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் நார்மல் காரமுள்ள மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, கல்லுப்பாக சேர்த்துக்கோங்க, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளியை வந்து அரை மணி நேரத்துக்கு முதல்ல அரை கப் சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சுருக்கேன். அது நல்லா ஊறி இருக்குது. இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து பொதுவாக நம்ம மீன் குழம்புல ஒதுக்கி வச்சுருவோம். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது வாசமாகவும் இருக்கும், சத்துக்கள் எல்லாம் நமக்கு கிடைச்ச மாதிரியும் இருக்கும். இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வைக்கலாம். இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்ப வந்து தாளித்து விட்டுறலாம். அதுக்கு நான் மண் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். பாரம்பரியமான உணவுகளை வந்து நம்ம மண் சட்டியில் சமைக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு நல்லெண்ணெயில் செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, முக்கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறவாக வெந்தயம், நாலு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டு சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். பாருங்கள், கலரும் நல்லா மாறி இருக்குது. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே மசாலா பேஸ்ட் அரைக்கும் போது தக்காளி சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். தக்காளி வந்து நல்லா குழையணுன்ற அவசியம் இல்லை. நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோவில் வச்சு ஒரு நாலஞ்சு நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலா பேஸ்ட் வந்து நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுருங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. ரெண்டு கப் தண்ணியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கலந்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக கிராமத்து சுவையில் வேணும்னா கண்டிப்பாக மண் சட்டியில் செய்யணும். அதே நேரத்தில் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணணும். ஒரு சில மசாலா பொருட்களை அளவோடு சேர்க்கணும். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களோட மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கனால நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம மசாலா பொருட்கள் அரைக்கும் போது அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்தோம். அடுத்தது ஒரு டீஸ்பூன், இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். அதனால் ஆன் the whole நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா சரியாக இருக்கும். இப்போ மூடியை போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். இல்லைன்னா இந்த அளவுக்கு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போவே மீன் குழம்போட வாசம் மீனை சேர்க்காமே ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப கமகமான்னு இருக்குது. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நான் ஏற்கனவே சங்கரா மீன் வாங்கி நல்லா சுத்தம் படுத்தியிருக்கேன். அஞ்சு பீஸ் சங்கரா மீன் இருக்குது. அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். பொதுவாக மீன் கறி செய்யும் போது நீங்கள் நல்லா முள்ளுள்ள மீனாக சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லேசாக அழுத்தம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மீன் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெந்தால் சரியாக இருக்கும். கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. விளக்கெண்ணெய் வந்து நம்ம சூட்டை தணிக்கும். ஏன்னா நம்ம நிறைய மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். அந்த சூட்டை தணிக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் விளக்கெண்ணெய் சேர்க்கணும். அதே நேரத்தில் விளக்கெண்ணெய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சேர்த்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அருமையான சங்கரா மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளோட சங்கரா மீனை வாங்கி செஞ்சு சமைச்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபியை வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த தடவை மீன் வாங்கினா சங்கரா மீனாக வாங்குங்க. வாங்கி இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பாருங்கள். நல்லா சுட சுட சாதத்தில் இந்த மீன் குழம்பை ஊற்றி அதுக்கு அதே சங்கரா மீனை ஃப்ரை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்களும் உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க. அதே நேரத்தில் நீங்களும் எனக்கு பாராட்டு மழை பொழிவீங்க. அந்த அளவுக்கு கண்டிப்பாக ரொம்ப டேஸ்டான ரெசிபி இது. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.